எல்லோருக்கும் இனிய வணக்கம். பொதுவாகவே நம்முடைய ஆன்மீகத்திலே நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கின்றன. உதாரணமா ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்களா. இரவு நாம் துயில் கொள்கின்ற அந்த வேளையிலே, அதாவது படுக்க போகும்போது நாம் ஒரு பிரார்த்தனையை செய்து கொண்டு படுக்க வேண்டும். படுக்கை நல்ல விதமாக தூய்மையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி இரவு படுக்க போகும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விளக்கு, அந்த விளக்கை ஏற்றி அந்த விளக்கின் ஒளியிலே தான் படுக்க வேண்டும். ஒரே ஒரு விளக்காவது இருட்டுல தூங்குனோம்னா அது பேய்த்தனம். அதனால விளக்கு ஒன்று, நல்ல விளக்கு, அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் விளக்கு ஒன்று எரிந்து கொண்டிருக்கும். சின்னதா ஒரு எண்ணெய் விளக்கு எரிந்து கொண்டிருக்கும். இந்த விளக்கு என்பது ஆன்மீகத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி விளக்கு வைத்து கொண்டு தூங்கிய ஒரு பெண், அந்த பிராட்டி, நப்பின்னை பிராட்டி, அந்த நப்பின்னை பிராட்டியை ரொம்ப அற்புதமான முறையிலே திருப்புகழ் பாடுகின்றார்கள் இந்த பாசுரத்திலே. எவ்வளவு அழகான விஷயம் பாருங்க. இந்த பாசுரத்தை ஒரு தரம் பார்ப்போமே. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தன்ன பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்திரவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ வட்டாய்கான் எத்தனை ஏற்றிலும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவம் அன்று தகவேலோரம்பாவாய். இதுதான் பாட்டு. இதுல எப்படி சொல்றாங்க? குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல், நல்ல அழகான ஒரு கட்டில், கீழே தரையில படுக்க கூடாது. நப்பின்னை பிராட்டியே எழுப்புகின்றார்கள். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தன்ன பஞ்ச சயனத்தின் மேலேறி, அழகான விளக்கு, அந்த விளக்கின் ஓரத்திலே அந்த அழகான படுக்கை. கோட்டுக்கால் கட்டில் மேலன்னா அந்த எருதுகளை எல்லாம் அடக்கினான் அல்லவா, அப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்டில். யானையினுடைய தந்தத்தை, கோலையாபீடம் என்கிற யானையின் தந்தத்தை ஒடித்து அந்த தந்தத்தினாலே செய்யப்பட்ட தந்த கட்டில். அதற்கு மேலே ஒரு அருமையான அம்சதுளிகா மஞ்சம். ஒரு படுக்கை என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் பஞ்ச சயனத்தின் மேலேறி. பஞ்ச சயனம் என்பது 5 விதமான ஒரு அமைப்போடு இருக்கணுமா. என்ன அந்த 5 விதமான அமைப்பு என்று சொன்னால் அதுக்கு ஒரு குளிர்ச்சி இருக்கணும், சூடா இருக்கக்கூடாது, குளிர்ச்சியா இருக்கணும், பளிச்சுன்னு வெண்மையா இருக்கணும். மூன்றாவதாக அது எப்படி இருக்கணும் என்று சொன்னால் நல்ல மணமிக்கதாக இருக்க வேண்டும்.
நான்காவது அதுக்கு ஒரு அழகு இருக்க வேண்டும். அப்ப குளிர்ச்சி, வெண்மை, மென்மை, நறுமணம், அழகு, இந்த ஐந்தும் ஒரு படுக்கையில இருந்தால் ரொம்ப அபாரமா தூக்கம் வரும். அது இல்லாமலே பல பேருக்கு தூக்கம் வருது, அது வேறு விஷயம். அப்படி வரணும். அப்ப பஞ்சசயனத்தின் மேலே, இது மேலோட்டமான பொருள். எல்லாரும் ரொம்ப எளிமையா தமிழ் படிச்சவங்க இதுக்கு பொருள் சொல்லிடுவாங்க. ஆனா உரையாசிரியர்கள் எல்லாம் இதற்கெல்லாம் ஒரு குறியீடுகளாக அமைந்த உள்ளுரை பொருளை சொல்லுகின்றார்கள். அதுதான் நம்முடைய பக்தியை நல்ல முறையிலே பக்குவப்படுத்தி நம்மை நெறிகாட்டும். பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல், அப்படி படுத்து கிடக்கக்கூடிய நப்பின்னை பிராட்டி நீலாதேவியின் அம்சபுதையான அந்த நப்பின்னையின் மார்பின் மீது வைத்து கிடந்த மலர் மார்பா கணவன் தூங்குகின்றான். வாய் திறவாய், நீ ஒரு வார்த்தையை சொல்லக்கூடாதா? மைத்தடங்கண்ணினாய், அங்க ஏறார்ந்த கண்ணின்னு சொன்னா இல்லையா அம்மாவை, அதே மாதிரி கண்ணனை பார்த்து பார்த்து தடம் கண், நல்ல பெரிய கண்கள், மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை. அவர் தான் ஏந்திரிக்க மாட்டேங்கிறாருன்னா நீயாவது எழுப்பக்கூடாதா? மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ விட்டாக, நீ எத்தனை காலம்தான் அங்க நிக்கிறது இல்லையா? எத்தனை ஏழும் பிரிவாற்றுகில்லாயால் தத்துவம் அன்று தகவும் அன்று. நீ இப்படி செய்யறது உனக்கு கொஞ்சம் கூட நல்லா இல்லை. நீ பிராட்டி, நீ தகவலை கூறுபவள், எங்களுக்கெல்லாம் கருணை காட்ட வேண்டியதுதான் உங்களுடைய ஒரு சுபாவம் சொரூபம் ரெண்டுமே. உன்னுடைய தோற்றமும் அப்படித்தான் இருக்கிறது, மனமும் அப்படி. சில பேர் தோற்றம் நல்லா இருக்கும், ஆனா மனசு அழுக்கா இருக்கும். சில பேருக்கு மனசு நல்லா இருக்கும், தோற்றம் சரியா இருக்காது. ஆனா இவளுக்கு ரெண்டுமே இருக்கு, சொரூபமும் இருக்கு, சுபாவமும் இருக்கு. அதுதான் தத்துவம் தகவு என்று சொல்லக்கூடியது. தத்துவம் அன்று தகவும் அன்று, இது உனக்கு அழகல்ல அப்படி என்று சொல்லி இதுல ரொம்ப அற்புதமான முறையிலே எழுப்புகின்றார்கள். அதாவது தாயாருடைய தயவு இருந்ததான் பெருமாள் கிட்ட எதுவும் செல்லும் என்பதை சொல்லுகின்ற ஒரு பாசுரம் இந்த பாசுரம். இதுல ரெண்டு விளக்கு பத்தி சொல்லுகின்றார்கள். ஒண்ணு குத்து விளக்கு, இன்னொன்னு சர விளக்குன்னு சொன்னேன். சில ஆச்சாரியர்கள் எல்லாம் நமக்கு அவ்வளவு சீக்கிரம் எதையும் சொல்லி தரமாட்டார்கள். அவர்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம் பெயர மாட்டார்கள். ஆனால் குத்து விளக்கு என்பது தேடி சென்று அது எங்க வேணாலும் வச்சுக்கலாங்கிற மாதிரி எல்லாருக்கும் வெளிச்சம் தரும், எங்கேயும் வெளிச்சம் தரும் இல்லையா? அந்த பூஜை அறையில மட்டும்தான் அந்த சர விளக்கு வெளிச்சம் தரும். ஆனா வெளியில கொண்டு போய் வச்சுக்கலாம், அப்புறம் மாடத்துல வச்சுக்கலாம், கூடத்துல வச்சுக்கலாம், எங்க வேணாலும் வச்சுக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி சில ஆச்சாரியர்கள் தங்களுடைய சீடர்களை போய் பார்த்து அவர்களுக்கு ஞான உபதேசங்களை எல்லாம் செய்வார்கள். அதனால இதுல ரெண்டு விளக்கு பத்தி சொல்லப்படுகின்றது. விளக்கு என்றாலே ஞானம் கொடுப்பது, வெளிச்சத்தை கொடுப்பது தானே, இருளை நீக்குபவர் தானே குரு என்னட்டு சொல்றோம். அதனால இதுல ரெண்டு குருவை பற்றிய ஒரு பேச்சு வருகின்றது. ஒரு குறியீடு தான் இதுவும். அதாவது திருக்கோட்டியூர் நம்பி திருக்கோட்டியூர் விட்டு எங்கேயும் போக மாட்டார். அவர்கிட்ட ராமானுஜர் போறாரு. ராமானுஜருக்கு போய் எனக்கு மந்திர உபதேசம் செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. மந்திர அர்த்தம் சொல்லணும்னு கிடைக்கிறாரு. நான் யாருக்கு என் சொல்கிறேன்னுட்டு திருப்பி திருப்பி அனுப்பிடுறாரு. ஒரு 18 முறை போயிட்டு வந்து அப்புறமா 19வது முறை அவருக்கு சொல்றாரு. அப்போ இவர் அந்த குருவை தேடி சென்று குரு அந்த இடத்திலேயே இருக்கிறாரு.
அவர்கிட்ட தேடி போய் இவர் ஞான விஷயங்களை கற்றுக்கொள்ளுகின்றார். அப்ப திருக்கோட்டியூர் நம்பி என்பது நிலை விளக்கு, ஒரே இடத்துல இருக்கக்கூடிய நிலை விளக்கு. அங்கே போய் பிரகாசத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே சமயம் ராமானுஜர் என்ன பண்ணாரு, காஷ்மீர்ல ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் அவர் கால் படாத இடமே கிடையாது, திருவடி படாத இடமே கிடையாது. அதை போல சில குருமார்கள் ஒவ்வொரு ஊராக போய் அங்கே போய் அவர்களுக்கு நல்லறிவை கொடுத்து ஞானத்தை கொடுத்து விளக்கு போல ஒளியை காட்டி அவர்கள் வாழ்வை திருத்துவார்கள். அப்படிப்பட்ட ஞான விளக்கு இந்த குத்து விளக்கு. அந்த குத்து விளக்கு என்பது இந்த பாசுரத்திலே எம்பெருமானாருடைய அவருடைய கீர்த்தியையும் அவருடைய அந்த கருணையையும் சொல்லுகின்றது. பிராட்டியின் கருணை போலவே ராமானுஜரின் கருணையும் இருந்தது என்பது கூட இந்த பாசுரத்தினுடைய உள்ளுரை பொருளாக நம்முடைய பெரியவர்கள் எல்லாம் சொல்லுகின்றார்கள். வலிந்து கொள்ளப்பட்ட பொருள் என்று நினைக்கக்கூடாது. இது பார்த்தோம்னா அந்த குத்து விளக்கு என்பதற்கு எந்த இடத்துலயும் வச்சுக்கலாங்கிற மாதிரி இவர் எல்லா இடத்துலையும் போயிட்டு அந்த விளக்கு என்பது வெளிச்சம் காண்பிப்பது. அதை இதை நம்ம ஒப்புமைப்படுத்தி பார்த்து ஒரு ரசோக்தின்னு சொல்லுவாங்க. உடனே ராமானுஜருடைய நினைப்பு வந்துடணும் இல்லையா? அதுக்காக அப்படி ஒரு பொருளை நம்முடைய பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இதுல என்ன பண்ணணும்னா பிராட்டியைத்தான் தகவரை புருஷகார பூதையாக அவளை பற்றி கொண்டுதான் எம்பெருமானை பற்ற வேண்டும். அவளுடைய பெருமை மிகச்சிறந்த பெருமை. அப்புறம் இரவுல படுக்க போகும்பொழுது அந்த குத்து விளக்கு. அடுத்தது பஞ்சசயனம் ஒரு விஷயம் சொன்னோம் இல்லையா? அதுல குளிர்ச்சி இருக்கணும், வெண்மை இருக்கணும், மென்மை இருக்கணும் இல்லையா, நறுமணம் இருக்கணும். இதெல்லாம் ஒரு 5 விஷயம் சொன்னோம் இல்லையா? இந்த 5 விஷயம் மேலோட்டமான விஷயம். இந்த இடத்துல என்ன வைணவத்தினுடைய தத்துவமாகிய 5 தத்துவங்கள் சொல்லப்படுகின்றது. அந்த 5 தத்துவம் தான் அர்த்த பஞ்சகம் என்று சொல்லப்படுகிறது. அர்த்தம் என்ன பொருள், பஞ்சகம் என்ன 5, ஐம்பொருள் உண்மை என்று சொல்லுவார்கள். இந்த 5 விஷயத்தை நினைத்து கொண்டு நாம் விழிப்புணர்வு பெற வேண்டும், படுக்கையிலிருந்து எழ வேண்டும் இல்லையா? அந்த 5 விஷயங்களாகிய அந்த விஷய ஞானத்தை பெற்று நாம் எழுந்து அந்த எம்பெருமானை அடைய வேண்டும். அதற்கு இந்த புருஷகார பூதையாகிய பிராட்டியினுடைய துணை வேண்டும். அதை சொல்வதுதான் இந்த பாட்டு. ஆயினால் இந்த பாட்டினுடைய அர்த்தத்தை தெரிந்து கொண்டு நாம் பிராட்டியை பிடித்து கொண்டு இந்த ஐம்பொருள் உண்மையை அறிந்து கொண்டு எம்பெருமானை மிக எளிதாக நம்மாலே அணுக முடியும்.